வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கோவால அயன்மேன் அப்படிங்கிற ஒரு காம்படிஷனுங்க. சாதாரண காம்படிஷன் இல்ல. இந்த காம்படிஷன்ல மொத்தம் 113 கிலோமீட்டரை ரீச் பண்ணணும். மொதல் 1.9 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நீச்சல். நீச்சல் முடிஞ்ச உடனேயே சைக்கிளிங். சைக்கிளிங் எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா? 1 இல்லை 2 இல்லை, 90 கிலோமீட்டர் சைக்கிளிங் போகணும். 90 கிலோமீட்டர் சைக்கிளிங் முடிஞ்ச உடனே 21.1 கிலோமீட்டர் ரன்னிங்கு, 1.9 கிலோமீட்டர் ஸ்விம்மிங்கு, அது முடிஞ்சோடனே 90 கிலோமீட்டரு சைக்கிளிங்கு, அது முடிஞ்சோடனே 21.1 கிலோமீட்டரு ரன்னிங்கு. டோட்டலாக சேர்த்தீங்கன்னா 113 கிலோமீட்டர் ரீச் பண்ணணும். சாதாரண விஷயம் இல்லை. சில பேருக்கு ஸ்விம்மிங் முடிஞ்சோடனே சைக்கிளிங்கில் பாதியிலே நிப்பாட்டிடுவாங்க, அவங்களால போக முடியாது. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் பாதியிலே நிப்பாட்டிடுவாங்க. இந்த மூணையுமே கம்ப்ளீட் பண்ணுறவங்க தான் அயன்மேன் அப்படிங்கிற ஒரு காம்படிஷன். இந்த காம்படிஷன் கோவாவில் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நம்ம அண்ணாமலை அவர்கள் அதில் ஒரு போட்டியாளராக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. ஃபிட் இந்தியா மூவ்மெண்ட் இருக்குல்ல, அதனுடைய ஒரு தூதராக அண்ணாமலை இருக்காரு. நிறைய தூதர்கள் இருக்காங்க, அதுல ஒருத்தராக அண்ணாமலை இருக்காரு. ஸோ இந்த ஃபிட் இந்தியா மூவ்மெண்ட்டை இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணாமலை ஒரு போட்டியாளராக பார்ட்டிசிபேட் வந்து பண்ணியிருக்காரு. சாதாரண விஷயம் இல்லை. இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான். 1.9 கிலோமீட்டர் நம்மளால ஸ்விம்மிங் பண்ண முடியுமா? அரை கிலோமீட்டர் நடக்க முடியல, அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு முடிஞ்சளவு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அண்ணாமலை ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்காரு, மோட்டிவேஷன் கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். பல பேர் அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இதில் கலந்துக்கிட்டதே பெரிய விஷயம். நீங்கள் இந்த போட்டியில வின்னராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களால் முடிந்த அளவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க பொதுமக்கள். இது முதல் டாபிக். தேஜஸ்வி சூர்யாவும் இதுல ஒரு போட்டியாளராக கலந்துக்கிறாரு. அண்ணாமலையுடைய ஃப்ரெண்டு தேஜஸ்வி இருக்காருல்ல, எம்பி, தமிழ்நாடு மாப்பிள்ள, அவர் ஒரு போட்டியாளராக இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. இருவருக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமித்ஷாவுடைய மகன் அப்படிங்கிறதுனால தான் ஜெய்ஷாவுக்கு இவ்வளவு பெரிய போஸ்டிங்கு, பிசிசிஐ கண்ட்ரோல் பண்றாரு, ஐசிசியை கண்ட்ரோல் பண்றாரு அப்படின்னு ராகுல் காந்தி பேசியிருக்காரு. ஸோ இதுக்கு நேற்று போட்ட வீடியோலயே நம்ம முடிஞ்ச அளவுக்கு பதில் வந்து கொடுத்துட்டோம். இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அது சரி, நேரு அவர்களுடைய பொண்ணு இந்திரா காந்தி அவர்கள், இந்திரா காந்தி அவர்களுடைய பையன் ராஜீவ் காந்தி அவர்கள், ராஜீவ் காந்தி அவர்களுடைய பையன் ராகுல் காந்தி அப்படிங்கிறதுனால தானே உங்களுக்கு காங்கிரஸ்ல இவ்வளவு முன்னுரிமை. காங்கிரசுடைய நேஷனல் பிரசிடென்டாக ஒரு தடவை இருந்தீங்களே, அது எதனால கொடுக்கப்பட்டுச்சு? ராஜீவ் காந்தியுடைய பையன் அப்படிங்கிறதுனால தானே கொடுக்கப்பட்டுச்சு, இந்திரா காந்தி அவர்களுடைய பேரன் அப்படிங்கிறதுனால தானே கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு இப்ப பாஜக செக்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மன்மோகன் சிங் அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்த காலகட்டத்தில் அவர் கொண்டு வந்த ஒரு ஆர்டினன்ஸை, ஒரு சிறப்பு சட்டத்தை, அதனுடைய நகலை நீங்க பப்ளிக்ல செய்தியாளர்கள் முன்பாக கிழித்து எறிஞ்சீங்களே, அந்த பவரை யாரு கொடுத்தது? ஒரு பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்த ஆர்டினன்ஸ் உடைய நகலை கிழித்து எறியக்கூடிய அளவுக்கு அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? அந்த அதிகாரம் எதனால உங்களுக்கு கிடைச்சிச்சு?
ராஜீவ்காந்தியுடைய பையன் அப்படிங்கிறதுனால தானே கிடைச்சிச்சு, இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக ராகுல் காந்தி அவர்களுக்கு செக் வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், ராகுல் காந்தி அவர்களை பத்தி பேசுனதுனால அவர் தொடர்புடைய இன்னொரு டாபிக்கையும் பார்க்கலாம். அசாமுடைய முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மாவுக்கு எதிராக அசாம் காங்கிரஸ் பல இடங்கள்ல போராட்டங்களை நடத்தி இருக்காங்க. எதுக்குன்னு கேட்டா, ராகுல் காந்தி அவர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில பேசிட்டாரு அசாமுடைய முதல்வர், அவர் சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அசாம் காங்கிரஸ் கொந்தளிக்கிறாங்க. அப்படி ஹிமந்த பிஸ்வ சர்மா என்ன பேசியிருக்காரு அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது, ராகுல் காந்தி சமீபத்துல 10% மக்கள் தொகை கொண்ட பிரிவினரால் இந்தியாவுடைய ராணுவம் கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அப்பர் கேஸ்ட சொல்லியிருந்தாரு, உயர் ஜாதியினரால் இந்திய ராணுவம் கட்டுப்படுத்தப்படுது அப்படின்னு பேசியிருந்தாரா? இதுக்கு ராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள்லாம் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. ராணுவத்தில் இருக்கிறவங்களும் கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம நாட்டுக்காக இந்தியாவுடைய ராணுவம் வந்து செயல்பட்டு இருக்கு. ஜாதி ரீதியாக இந்திய ராணுவத்தை பிளவுபடுத்த பார்க்கிறாரு ராகுல் காந்தி அப்படின்னு ராகுல் காந்திக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருது. இது தொடர்பான கேள்விக்கு தான் ஹிமந்த பிஸ்வ சர்மா என்ன பேசியிருக்காருன்னா, நம்ம இந்திய ராணுவத்தை என்ன பேசியிருக்காரு பாருங்க ராகுல் காந்தி. ராகுல் காந்தி அவர்களை அதிகாரப்பூர்வமான ஒரு பைத்தியம் அப்படின்னு நம்ம நாடு வந்து அறிவிக்கணும், அபிஷியலா டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிவிட்டாரு அசாமுடைய சிஎம். அது எப்படி ராகுல் காந்தி எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அசாம் காங்கிரஸ் இங்க சில இடங்கள்ல போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.